ஒருவருக்கு இஷ்ட தெய்வம் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அவர்கள் அந்த இஷ்ட தெய்வத்தை தீவிரமாக வழிபட்டாலும் அவர்கள் குலத்தை காக்கும் குலதெய்வத்தை மதிக்காமல் சக்தி வாய்ந்த ஓமம் யாகம் செய்தாலும் கோயிலுக்கு சென்று தெய்வத்தை வழிபாடு செய்து வந்தாலும் அவர்களுடைய வேண்டுதல் காரியங்கள் தடப்பட்டுத்தான் போகும். நம் முன்னோர்கள் காலகாலமாக வழிபட்டு வந்த குலதெய்வத்தை நாம் முறையாக வழிபட்டு அந்த குலதெய்வத்தை அருளை பெற்றால் மட்டும் மற்ற தெய்வங்களின் அருளை பெற முடியும். குடும்பத்தில் பலவிதமான கஷ்டங்கள் சந்தித்து அந்த கஷ்ட நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் குலதெய்வத்தை முறையாக வழிபட வேண்டும். அப்படி குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் அவர்களுடைய குலதெய்வ படத்தை வைத்து முறையாக பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும். நம் குலதெய்வத்தை வழிபடுவதற்கும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவதற்கும் அனைத்து நாட்களும் விசேஷமான நாள்தான். இருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டுக்கு அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள் குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இதனால் குலதெய்வத்தை மாதத்திற்கு ஒரு முறையோ அப்படி இல்லை என்றால் வருடத்துக்கு ஒரு முறையோ குலதெய்வ கோயிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும்.